Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு நான் என்னை கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையை கொண்டு வந்திருக்கிறேன். சிவபெருமானுடைய திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். அன்னக்குழியும் வைகையையும் அழைத்த படலம். சிவபெருமான் மதுரைக்கு வைகையை எப்படி கொண்டு வந்தார் அப்படின்றத பற்றி இந்த கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. இறைவன் அருளிய வடவைத்தி எனும் பசி நோயினால் குண்டோதரன் தடாக ஏற்பாடு செய்த திருமண விருந்து உணவு முழுவதையுமே சாப்பிட்டாரு. ஆனாலும் அவரோட பசி நோயானது தீராமல் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் குண்டோதரன் என்ன பண்ணார், சொக்கநாதரிடம் சென்று தனது பசியோனை நோக்கின போக்கணும், அதுக்கு எனக்கு அருளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொக்கநாதரும் அவன் மீது இரக்கம் கொண்டு உலகிற்கெல்லாம் உணவளிக்கும் தனது சக்தியான அன்னபூரணியை மனதில் நினைச்சாரு. உடனே அங்கே தயிர் அன்னத்தினுடைய 4 பெரிய குழிகள் தோன்றின. சொக்கநாதர் குண்டோதரனிடம், பசி நோயால் வாடும் குண்டோதரனே, இந்த குழிகளில் உள்ள தயிர் அன்னத்தினை நீ உண்பாயாக என்று அருளினார். இறைவனின் ஆணையின்படி குண்டோதரனும் தன்னுடைய இரு கைகளாலும் அன்னக்குழியில் இருந்த தயிர் அன்னத்தை எடுத்து சாப்பிட்டுட்டாரு. இறைவனின் கருணையால் குண்டோதரனை பிடிச்சிருந்த பசி நோய் மறைஞ்சிருச்சு. அன்னக்குழியிலிருந்து உணவினை உண்ட குண்டோதரனின் வயிறானது பருத்து மிகவுமே பெருசாயிடுச்சு. உணவினை உண்ட மயக்கத்தால் அவர் பூமியில் வீழ்ந்தான். இங்கும் அங்கும் புரண்டாரு. சிறிது நேரத்தில் குண்டோதரனுக்கு உண்ட உணவின் காரணமாக தண்ணி தாகம் ஏற்பட்டுச்சு. உடனே அவன் மதுரையில் நீர் இருக்கும் இடங்களை தேடி போய் நீரை அருந்தினார். குண்டோதரனின் தண்ணீர் தாகத்தின் காரணமாக மதுரை நீர்நிலைகள் எல்லாமே வற்றி போயிடுச்சு. ஆனால் அவனுடைய தண்ணி தாகம் அடங்கவே இல்லை. அவர் மீண்டும் சொக்கநாதரை சரணடைஞ்சு, உலகின காத்தருளும் பெருமானே, அடியேனின் பசி நோயை போக்குனீங்க. இப்போ என்னால் தண்ணி தாகம் தாங்க முடியல, இன்னும் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இங்குள்ள நீர்நிலைகளில் உள்ள நீர்வளம் எல்லாமே குடித்த பின்னும் என்னுடைய தாகம் இன்னும் தணியவே இல்லை. பசி நோயினை போக்கிய தாங்களே என்னுடைய தாகத்தினையும் தீர்க்கணும் அப்படின்னு கோரிக்கை சொல்கிறாரு சொக்கநாத பெருமானிடம். சொக்கநாதரும் குண்டோதரனிடம் அன்பு கொண்டு தன் தலையில் சூடியிருந்த கங்கையை நோக்கி, பெண்ணே, நீ இம்மதுரை மாநகரின் பக்கத்தில் ஒரு பெரிய நதியாக விரைந்து ஓடி வருவாயாக என்று கட்டளையிட்டார். கங்கை சிவபெருமானை நோக்கி, முன்னர் பகீரதன் பொருட்டு ஒருமுறை தீர்த்தமாக என்னை அழைத்தீர்கள், இப்போது அவ்வாறே அழைக்கிறீர்கள் என்றாள். என்னுள் மூழ்கியவர்க்கு பக்தியும் அன்பும் மெய்ஞானமும் வீடு பேறும் பெறுமாறு தாங்கள் எனக்கு திருவருள் புரிய வேண்டும் என்று கங்கை வரவேண்டினாள். இறைவனும் அவ்வாறே அருள் புரிஞ்சாரு கங்காதேவிக்கு. உடனே கங்கை அளவற்ற வேகத்துடன் பெரிய நதியாக ஆரவாரத்துடனும் பெரிய நதியாக பெரிய மரங்களை பெயர்த்து கொண்டு வந்தது. சிவபெருமான் குண்டோதரனிடம் அந்த நதி நீரில் வை உன்னுடைய கை என்று நீரை பருக கட்டளையிட்டார் குண்டோதரனிடம். குண்டோதரனும் ஆற்றின் அருகே சென்று இரு கைகளை அந்த நீரில் கை வைத்து வாரி குடித்தான். உடனே அவனுடைய தண்ணீர் தாகம் தணிஞ்சிருச்சு. குண்டோதரன் கையை வைத்த நீர் குடித்த நதியாதலால் அது வைகை என்று அழைக்கப்பட்டது. தண்ணீர் தாகம் தணிந்த குண்டோதரன் மகிழ்ந்து இறைவனின் திருவடியில் வீழ்ந்து வணங்கினான். ஆனந்தத்தின் பல பாடல்களை பாடினார். அவரோட பாடல் கேட்ட சிவபெருமான் அவனை அழைச்சி பூதங்களுக்கு தலைமை நிற்கும் பதவியை அவனுக்கு அருளினார். சிவபெருமானின் தலையிலிருந்து இறங்கி வந்ததால் வைகை சிவகங்கை என்று அழைக்கப்படுகிறது. தன்னை பருகுபவர்களுக்கு தெளிந்த சிவஞானத்தை அளிப்பதால் இது சிவஞான தீர்த்தம் என்றும், காற்றைப் போல் வேகமாக வருவதால் வேகவதி என்றும், மதுரையை சூழ்ந்து வருவதால் கிருதமாலை என்றும் அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலமாக நம்ம என்ன அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா, இறைவன் தன்னுடைய சரண ஜனங்களை இறைவன் கட்டாயம் காத்தருளுவார் என்பதை இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவரும் உணர்ந்துக்கிட்டீங்க. மேலும் மதுரை மாநகருக்கு வற்றாத வைகை புண்ணிய நதியை இந்த திருவிளையாடல் மூலமாக தான் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இன்னும் இந்த கதை மூலமாக என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த கதையை பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.